வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனல்ல நிறைய நல்ல விஷயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது சோழியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த பிரபஞ்ச சக்தியில் வானில் சாஸ்திரம், அறிவியல், கணிதம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்தவற்றை உள்ளடக்கியதாக ஜோதிடம் இருக்கிறது. ஆயர்கலைகள் 64இல் ஒன்றாக விளங்குவது ஜோதிடக்கலை. அந்த ஜோதிட கலையில் இருந்து பிரிக்கப்பட்டதுதான் கைரேகை. ஜோதிடர்களும் வழிகாட்டியாக பழமையான ஜோதிட பாடல்களும் வெண்பாக்களும் சித்தர்களின் நூல்களிலும் பல்வேறு நாட்டு ஜோதிடம் மூலம் நூல்களிலும் உறுதுணையாகவே உதவி வருகிறது. இவற்றுள் குருமார்களின் வழிகாட்டலின் மூலமாக பல்வேறு புதிய முறையில் ஜோதிட அறிவியல் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. முக்கியமாக பிரசன்னம், வாஸ்து, நாடி, கைரேகை என்று ஜோதிடம் மற்றும் பல்வேறு புதிய வழிகாட்டலின் மூலம் ஜோதிடம் கற்கப்பட்டு வருகிறது. ஜோதிட மாணவர்கள் பல்வேறு ஜாதகத்தின் மூலம் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டு புதிய சூட்சமங்களை தெரிந்து தங்களை மேம்படுத்தியும் கொள்கிறார்கள். அதில் படிப்பதற்காக ஆங்கில புத்தாண்டு பலன்கள் பிரசன்னத்தின் பல வகை உண்டு. அவற்றில் தாம்பூல பிரசனம், தீப பிரசனம், சோழி பிரசனம், கடிகார பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம், எண் பிரசனம், ஹோரை பிரசனம் என்று 100க்கும் மேற்பட்ட பிரசனங்கள் உண்டு. ஒரு சில முக்கிய பிரசனம் கடவுள் மற்றும் குருமார்கள் அருள் அவசியமாக தேவைப்படுகிறது. கிரக காரத்துவமும் அன்றைய கோச்சார கிரக நிலையும் சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனம், ராகு மாந்தி நிலை என்றும் மனதில் நிறுத்தி பிரசன்னம் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு பிரசனமும் ஒவ்வொரு சாஸ்திர முறைகளில் குருமார்களால் சொல்லப்படுகின்றன. கிரகங்களின் அடிப்படையில்தான் நமக்கு துல்லியமாக பலன்களை சொல்ல முடியும். அவற்றில் சிலவற்றை இன்று நாம் தெரிந்து கொள்வோம். சந்திரனை கொண்டு, அதாவது சந்திரன் நகர்வை கொண்டு ஒரு ஜாதகரின் கேள்வி நிலையை அறிந்து கொள்ள முடியும். அவற்றை சந்திர நாடி என்போம். தாம்பூல பிரசனம் என்பது மகாலட்சுமியின் வாசம் செய்யும் வெற்றிலை கொண்டு சொல்லப்படுவதாக இருக்கிறது. ஒருவர் கொண்டு வரும் வெற்றிலையை கொண்டு சொல்லப்படுவதுதான் தாம்பூல பிரசனம் ஆகும். அதாவது ஒருவர் கொண்டு வரும் வெற்றிலையை எண்ணிக்கையை அவற்றில் உள்ள ஒற்றை அழுகிய நிலை மற்றும் கால நிலையை கொண்டு சொல்லக்கூடியதாக இருக்கிறது. வந்தவர்கள் கேட்கும் கேள்வி வெற்றி பெறுமா இல்லையா என்று தெரிந்து கொள்ள முடியும். இந்த தாம்பூல பிரசனம் மிகவும் தெளிவாக ஒன்றாக இருக்கிறது. இந்த பிரசன்னத்தின் நிலையை ஜோதிடர்கள் அதிகமாக உபயோகித்து வருகிறார்கள்.
இன்று நாம் இந்த பதிவில் தாம்பூல பிரசனம் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். தாம்பூல பிரசனம் என்பது மகாலட்சுமியின் வாசம் செய்யும் வெற்றிலையை கொண்டு சொல்லப்படுவது என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.